நாட்டில் முன்னெடுக்கப்படும் அபிவிருத்தி நடவடிக்கைகளை மக்களுக்கு இடையூறாக அமையாத வகையில் திட்டமிடுதல் சாலச் சிறந்தது.
கெப்படிப்பொல ஹப்புத்தளை பிரதான வீதியினை செப்பனிடும் பணிகள் வீதி அபிவிருத்தி அதிகார சபையினால் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இந்த வீதியை அகலப்படுத்தி செப்பனிடுவதற்காக வீதியின் அருகிலுள்ள ஆலய நுழைவாயில்கள், கட்டிடங்கள் என பலவும் அகற்றப்பட்டன. ஹப்புத்தளை வெளிமடை பிரதான வீதியில் உள்ள புனித வனத்து சின்னப்பர் ஆலயத்தின் பிரவேச வீதி, படிக்கட்டு மற்றும் மதில் ஆகியன அகற்றப்பட்டும் இதுவரை புனரமைத்துக் கொடுக்கப்படாதுள்ளதை அவதானிக்க முடிந்தது.
மதிலையும் வீதியையும் அமைத்து தருவதாக. ஆனால் அப்படி இருந்த நிலையிலே கடந்த வருடம் ஏற்பட்ட மழையால் எங்களுடைய முன்பள்ளி சரிந்து விழுந்தது. ஒரு சுவர் சரிந்து விழுந்து முன்பள்ளி நடத்த முடியாத ஆபத்து இப்போது எங்களுக்கு. ஆலயம் 10 தோட்டங்களுக்கு சொந்தமான ஆலயம்.
வீதி செப்பனிடும் பணிகள் காரணமாக இந்த பகுதியில் உள்ள பாலர் பாடசாலையின் சுவர் இடைந்து விழுந்துள்ளதுடன் தரையும் வெடிப்புற்றுள்ளதால் பாலர் பாடசாலை கடந்த சில மாதங்களாக மூடப்பட்டுள்ளதாக பிரதேசவாசிகள் தெரிவித்தனர்.
நடந்துட்டு இருக்கு. இப்போ ஒரு 6-7 மாசமா இங்கே எங்களுக்கு சரியான வசதிகள் இல்லை. ஏன்னு கேட்டால் இங்கே ரோடு எங்களுக்கு அந்த ஸ்லிப் போயிட்டு இருக்கிறதுனால கட்டிடங்கள்லாம் உடஞ்சி நிறைய பிரச்சனையா இருக்கு. பிள்ளைகளும் ஒரு சரியான அந்த விளையாட்டு இதுகள்லையும் செலுத்த முடியாம இருக்கு.
வீதி புனரமைப்பின் காரணமாகவும் பல்வேறு இடர்பாடுகள் ஏற்பட்ட நிலைமையும் எங்களுடைய இடத்திலே ஏற்பட்டிருக்கிறது. அதற்கான நடவடிக்கைகள் எடுக்குமாறு தாழ்மை.